ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் எழுபத்தஞ்சு நற்றாய்கூறல் என்ற தலைப்பில் என்ற தலைப்பில் பத்து பாடல்கள் அருளியுள்ளார்கள். அதாவது அண்டத்தில் சிகரமாகிய பரமாகாச சொர்பர் அனாதியான இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி கடவுள், இவர்தான் நற்தந்தை எல்லா உயிருக்கும். இவர் மின்னல், பேரொளி, பேரறிவு, அருள், தயவு, கருணையாக தனி சிவகமாக எல்லாவற்றையும் இயக்குகிறார். அதுபோல் நற்தாயாகிய வகரமாகிய அனாதியான ஆகாசத்தில் காற்றும், இந்த காற்று அண்டத்தில் இடி, சப்தம், பேராற்றல் தனி சக்தியாகிய தனி சக்தியாகி எல்லாமல்ல இறைவன் இயக்க இந்த பேராற்றல் இயங்குகிறது. இந்த பேராற்றல் நம் பெருமான் அருட்ஜோதி அருட்சக்தி என்பார். ஆக பிண்ட அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் உள்ளது. இது நம் பெருமான் வாக்கு. பிண்டத்தில் அகரமாகிய, அதாவது சிகரமாகிய பேரொளி அகரமாகிய எஞ்சான் உடலில் புருவ மத்தியில் ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளியாக அறிவு இயக்கமாக உள்ளது. இது இயக்க இந்த உடம்பில் உகரமாகிய ஜீவனில் இந்த காற்றை எடுத்துக்கொண்டு இந்த ஜீவன் ஜீவிக்கிறது. இந்த காற்றின் இயக்கமாகிய மனது, எண்ணம், செயல் இவை யாவும் ஆற்றலாகவும் உணர்வாகவும் உள்ளது. இது பெண்தன்மையுடையது. பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலிலே. ஆக அண்டத்தில் நட்டாய் பேராற்றல், பிண்டத்தில் நட்டாய் மனம், அண்டத்தில் நற்தந்தை சிகரமாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், பிண்டத்தில் நற்தந்தை ஆன்மாவாகிய ஆன்ம சிற்றன் ஒளி. நற்தந்தையாகிய ஆன்மா பெண் இறைவனாகிய ஆண்டவரை காதலித்து அவருடன் கூடணும். இதனை அகவலில் சிகரமும் வகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி எனவும், அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே என்பார். இது எல்லாம் நம் ஐயாவின் ஜீவகாருண்ய இறை அக அனுபவம் ஆகும். நற்றாய்கூறல் முதல் பாடலில் காதல் கை மிகுந்த காதல் கை மிகுந்தது என் செய்வேன் என்னை நீ கண்டுகொள் கணவனே என்றாள். ஓதலுன் புகழே அன்றி நான் ஒன்றும் உவந்திலேன் உண்மை ஈதென்றாள். பேதை நான் பிரிதோர் புகழிலேன் செய்த பிழையெல்லாம் பொறுத்தருள் என்றாள். மா தயவுடைய வள்ளலே என்றாள். வரத்தினால் நான் பெற்ற மகளே என்கின்றார். மா தயவுடைய வள்ளலே என்றால் வரத்தினால் நான் பெற்ற மகளே என்கின்றார். ஆக மா தயவுடைய வள்ளல் யார்? அவர் இயற்கை உண்மை கடவுள், எல்லாம் ஆனவர், எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவராய் உள்ளார். அந்த மா தயவுடைய கல்ல கடவுளே ஒவ்வொரு மனித தேகத்திலும் ஆன்மாவில் ஆன்ம அணு ஒளி ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். அதனால்தான் நம் சான்றோர்கள் மனித பிறப்பு மிகவும் அரிதானது, ஆக எல்லா உயிர்களுக்கும் மேலான பிறப்பு மனித பிறப்பு என எல்லா ஞானியர்களும் கூறுவார்கள். குறிப்பைய குறிப்பாக ஔவையார் அரிது அரிது மானிடலாய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பிறந்த கால் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த கால் தானமும் தவமும் செய்தல் அரிது, தானமும் தவமும் செய்தவர்க்கே வானவர் வீடு வழிவிடுமாமே என்பார். மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்தில் புல்லாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பாம்பாகி பறவையாகி கல்லாகி மனிதராகி என்பார். நம் ஐயா ஜிவகாருண்ய ஒழுக்கம் எழுதும் பொழுதே முதலில் எடுத்த உடனே இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோதே காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும் என்பார். ஆக ஆன்ம அணு இங்கு மகள், அதன் உள் இருப்பவர் ஒளிக்குள் ஒளியாக இறைவன் உள்ளார். மகள் என்பது தனி சிவமும் தனி சக்தியும் சேர்ந்த அருட்சக்தி தான் பிறப்பை வழங்குகிறது எல்லா உயிருக்கும். மகள் என்பது காற்றின் இயக்கம், தயவுடைய வள்ளல் ஒளி இயக்கம். காதல் கை மிகுந்தது காதல் கை மிகுந்தது என் செய்வேன் என நீ கண்டுகொள் கணவனே. கணவன் இப்பொழுது ஆன்ம அணு ஒளி, அதை நான் அடைய என்ன என் விருப்பம் வரம்பு மீறி போகிறது. அதாவது மனம் வந்து ஆன்மாவடைகிறதுக்கு விருப்பம் மீறி போகிறது, என்ன செய்வேன்? எண்ணம், விருப்பம், செயல் இது யாவும் காற்றின் இயக்கம். இதனை நம் பெருமான் இறைவனிடம் விண்ணப்பம் செய்யும் பொழுது எந்த வகை செய்திடில் எந்தாய் கருணை நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கு இல்லை. இந்த வகை இங்கு ஐயோ நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? பந்த வகை உற்றவர் பந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே என கண்களில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடி விண்ணப்பம் செய்கிறார். வரத்தினால் நான் பெற்ற மகளே, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரும் பெண்தான், இறைவன் ஒருவன்தார் ஆண். அவரை எல்லா உயிரும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அவருடன் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகணும். இதனை நம் பெருமான் என்னால் தனி முதல் நீ என்பால் இறங்கி அருளுதலோ அந்நாள் இந்நாள் இந்நாள் என்று எண்ணி எண்ணி அமலன் அளமந்தேன். சொன்னாள்களில் ஓர் நன்னாளும் திருநாள் ஆனதில்லையே, முன்னால் என்னை ஆட்கொண்டாய் என்ன நாணம் முணுகுதோ என அழுத கண்ணீர் மாறாது விண்ணப்பம் செய்து, மருந்து இது, மணி இது, மந்திரம் இது, வகை இது, துறை இது, வழி இது எனவே இருந்து என்னுள் அறிவித்து தெல்லமுதம் அளித்தே என்னையும் தன்னையும் ஏகமதாக்கி பொருந்தி எல்லாம் செய்யவல்ல ஒரு சித்திய சித்தி புண்ணிய வாழ்க்கையில் நன்னிய யோகாந்த அருந்தவ வீதியில் ஆடல் செய்தீரே என்கின்றார். ஆக சத்திய பெருநெறிக்குரிய யோகம் ஜிவகாருண்ய யோகம் என மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் பாடலில் உறுதி செய்கிறார்.
ஓதலும் புகழுமே அன்றி நான் ஒன்றும் உவந்திலேன். ஓதுதல் என்பது பாடுவது. உன்னை பாடுதலன்றி நான் உனக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை. நான் எவ்வாறு பாடினேன் என நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் பாடலில் படிப்படக்கி கேள்வியெல்லு கேள்வியெல்லாம் பற்றற விட்டடக்கி பார்த்திடலும் அடக்கி ஒரு பரிசமெல்லாம் அடக்கி தடிப்புறும் ஊன் சுவை அடக்கி கந்தம் கந்தமெல்லாம் அடக்கி சாதி மதம் எனும் சலக்கையும் விட்டடக்கி மடிப்படக்கி நின்றாலும் நில்லேன் நான் எனவே வனக்குரங்கும் வியப்ப எந்தன் மனக்குரங்கு குதிப்பட வனக்குரங்கும் வியப்ப எந்தன் மனக்குரங்கு குதித்த துடிப்படக்கி ஆட்கொண்ட துரையே. ஆக மனம் என்பது காட்டின் இயக்கம். எண்ணத்தை செயலாக்கி இயற்கை உண்மை கடவுளின் எனக்கு விருப்பம் இது, உன் அருட்ஜோதியை கொடு என கேட்கிறார். எவ்வாறு கேட்கிறார்? எவ்வுயிர் திரளும் என் உயிர் எனவே எண்ணினல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றி அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று உனது திருப்பாதம் பாடியே சிவ சிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் அழிவுறாது இங்கே இச்சைகான் என் இச்சைகான் எந்தாய் என்கின்றார். தனிக்கடவுள் ஒரு எண்ணத்தில் உடலை பற்றிய துன்பம் ஏழு: பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை. உயிரை பற்றிய துன்பம் ஏழு: காமம், கோமம், குரோதம், மோகம், மதம், மாச்சரியம், கொலை. உயிருக்கு உயிரான ஆன்மாவை பற்றிய துன்பம் ஐந்து: ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, துரோதாயினம், அறியாமை. இவைகள் அனைத்தையும் இவர் அறிவினில் அறிவித்து அருட்பெருஞ்சோதி இவர் அறிவில் அறிவித்து உடம்பு ஒரு வகை, உயிர் வரும் வகை, உடம்பை விட்டு உயிர் பிரியும் வகை, பிரியா வகை என ஆய்வு செய்து எல்லா நிலைகளும் கைவரப்பெற்று உடலை பற்றிய துன்பம் ஏழில் பசி நீக்கலும் கொலை நீக்கலும் பரபகாரச் செயல் என உணர்ந்தவர். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளதால் அந்த உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீக்குதலே ஈஸ்வர பக்தி. இது கடவுள் உணர்வு. அருள் என்பது இப்போது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். எனவே சிறிய தயவை கொண்டு பெரிய தயவாகிய ஆன்ம அணு ஒளி உணர்வு பெற்று சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கமாகிய ஆற்றல் பெற வேண்டும். இப்போ இந்த ஆற்றல் பிற உயிரை நாம் காப்பாற்றியதால் நம் உள் உள்ள உயிர் பொருளை உபகார சக்தி காப்பாற்றி உள்ளொளி ஓங்க ஓங்க கல்லாய மனம் கரைந்து பொன்னொளி கூடும்.
அப்படி பொன்னொழி கூடி நிற்கின்ற பொழுது இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம ஒளியுடன் கூட்ட உணர்வுடன் கூடிய அறிவு பெற்று உலகறிவு கடந்து அருளறிவு நின்று அறிவினில் ஓர் அறிவாய் நின்று ஆண்டவரிடத்து அன்பும் உயிரல்பால் தயவும் கொண்டு எல்லா பற்றுக்களையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்று என பற்றி நிற்கும்போது கடவுள் நிலை கடவுள் நிலையாகிய அருள் பூரணமானதால் நம் ஐயாவுக்கு கடவுள் நிலையறிந்த அம்மயமாக தயவு பேராற்றல் எனும் அருட்சக்தி கூடியது. நாமும் செயல்பட்டால் நம்முடனும் கூடுவார். உண்மை ஈதென்றால் பேதை நான் பிரிதோர் புகழிலேன் செய்த பிழையெல்லாம் பொறுத்தருள் என்றாள். பேதை என்பது அறிவு அற்ற நிலை. நான் உள்ளேன், வேறு எந்த புகழும் இல்லை. ஆனால் நீ கூறியபடி எனது மனமாகிய பெண் காற்றின் இயக்கம் ஜீவதயவு புரிந்து ஆற்றல் கூடி நின்றேன். என்னோடு நீ கூடு என்கின்றது மனம் ஆன்மாவிடம், ஆன்மா இறைவனை கூடு என்கின்றது. இப்பாசுரத்தில் கூறியது யாவும் உண்மை என்றால் ஐயா ஐயா வந்து குற்றமே புரியாதவர். நாம் தான் குற்றமே வடிவாய், குற்றமே பொறியாய், குற்றமே மனமாய், குற்றமே அறிவாய், குற்றமே அனுபவமாய் உள்ளோம். அதனால்தான் இறைவனிடம் விண்ணப்பம் செய்யும் பொழுது பெருமான் குற்றம் புரிதல் எனக்கு இயல்பு, குணமாய்க் கொள்ளல் உனக்கு இயல்பு என்கின்றார். மேலும் வெய்யரு மெய்யருள் வியப்பில் இடம் என்பது மனம் காற்றின் இயக்கம், வளம் என்பது ஒளியின் இயக்கம். ஆன்மா பூரண அருள் பெற்றுவிட்டால் வளம் என்பது ஆன்மா, அப்பொழுது அது இடமாகி அது பெண்ணாகவும் வளமாகிய இறைவன் ஆணாகவும் கூடணும். இதனை மெய்யருள் வியப்பில் இடமும் வளமும் இதுவென்று அறியாயிருந்த என்னையே எல்லாம் அறிவித்து அருள் செய் கருணை என்னை என்னையே நடமும் நடம் செய் இணையமும் எனக்கு நன்று காட்டிய என குறிப்பிடுகிறார். ஆக இப்போ இடமாகிய ஆன்ம அணு ஒளி பூரணம் பெற்று வளமாகி இறைவனை அடவே அடைய வேண்டுமென நற்றாய் கூறுவதாக இப்பாடலை அமைத்துள்ளார். ஆக இப்பாடலிலிருந்து நாம் அவர் கூறியபடி பாட வேண்டும், மனசு அடங்க வேண்டும், சிவகாருண்யம் செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் செயல்பட்டால் நம்முடனும் அவர் கூடுவார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.